சரி அறிவிக்கப்பட்டிருக்கு என்ன மாதிரியான பிரச்சாரங்கள் வந்து காங்கிரஸ் வேட்பாளர்கள் எப்போ விடுக்கிறது எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் எங்களுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேஜி அவர்களும் தமிழ்நாட்டில் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார்கள் எல்லா பகுதியிலும் சுற்றுப்பயணம் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது இன்று மும்பையில் சந்தித்து அதற்கான வேலை திட்டங்களை மேற்கொள்ள இருக்கிறோம் முப்பத்தி ஒம்போது தொகுதி தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது நாற்பது தொகுதியிலும் கடந்த தேர்தலை விட பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் இதற்கான வேலை திட்டங்களை இன்று மும்பையில் உட்கார்ந்து பேச இருக்கிறோம் அனைத்து கட்சிகளும் வந்து நிதி பெற்றிருக்காங்க ஆனால் எல்லாருமே பாஜக மட்டும் சொல்கிறது எந்த விதத்தில் நாங்கள் கேட்குறாங்க நாங்கள் தான் முதல் முதல் வெளியிடுங்க வெளியிட மறுக்கும் போது வக்கீல்லாம் வாய்தா வாங்குவாங்க நிதி அமைச்சகம் வாய்தா வாங்குத தேர்தல் ஆணையம் வாய்தா வாங்குத நீங்கள் வெளியிடுங்கன்னு தைரியமாக ஏறக்குறைய ஐநூறுக்கு மேற்பட்ட பாரத ஸ்டேட் வங்கி முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணது நாங்கள் நாங்கள் தானே வெளியிட சொல்கிறோம் எங்கக்கிட்ட வந்து இல்லை அதனால் பயம் இல்லை யார் பயந்தாங்க யார் அச்சப்பட்டாங்க இப்போ இன்னொன்னா வந்துட்டுருக்கு ஐடி ரைடு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரைடு சிபிஐ ரைடுக்கு பிறகு நிதி பெறுறாங்க இதில் எவ்வளோ உள்நோக்கம் இருக்குது அதுக்கு பிறகு வெளிநாட்டு நிறுவ கராச்சியிலேருந்து வந்திருக்குன்றாங்க புல்வாமா தாக்குதலுக்கு அப்புறம் வந்திருக்குன்றாங்க வெளிநாட்டு நிறுவனங்கள் இருந்தும் வாங்கியிருக்கேன் இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டேன் தேர்தலில் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் பரப்புரையில் இது மாதிரி ஒரு குற்றச்சாட்டு தமிழ்நாட்டு மக்கள் வச்சுருக்காங்க பதில் சொல்லுங்கன்றாங்க தேர்தல் ஆணையம் நேற்றுக்கு அறிவிச்சிருக்கு முதல் கட்டம் முதல் கட்டமாக அறிவிச்சிருக்கிறாங்க எப்படி இதை நரேந்திர மோடிக்கு தெரியும் முதல் கட்டமாக அறிவிக்க போகிறாங்கன்னு ஐந்து நாள் சு ஐந்து முறை சுற்றுப்பயணம் ஐந்து முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கார் குறுகிய காலத்தில் அப்ப ஏழாவது கட்டம் ஆறாவது கட்டம் அஞ்சாவது கட்டம் தேர்தல் நடக்கிற மாநிலத்துக்கு ஏன் போல அப்ப இந்த தேர்தலை சுதந்திரமாக சுயமாக தேர்தல் ஆணையம் குறிப்பிடுகிறதா அறிவிக்கிறதா இல்லது பாஜக ஆட்சியாளர் சொல்லி அறிவி சந்தேகம் மக்கள்கிட்ட இருக்கு மக்களுடைய சந்தேகத்தை அவங்க தான் தீர்க்கணும் தேங்க்யூ அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள நக்கீரன் களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க